சற்று முன் திமுகவோடு கைகோர்த்த அதிமுக முக்கிய புள்ளி maithreyan ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த maithreyan திமுகவில் இணைந்தது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அதிமுகவின் போக்கு சரியில்லை, பாஜக திட்டமிட்டு அதிமுகவை கையில் வைத்துக் கொண்டு செயல்படுவதாகவும் maithreyan குற்றம் சாட்டி வருகிறார். மேலும் தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி உள்ளது. அந்த வகையில் ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சிக்கு பல்டி அடிக்கும் நிகழ்வும் தொடர்ந்து வருகிறது. அதேபோல் ஆளும் கட்சியாக உள்ள திமுகவிற்கு படையெடுக்க தொடங்கிவிட்டனர். குறிப்பாக அதிமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலம் முதல் கட்சி பணி செய்து வந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தார். அடுத்ததாக புதுக்கோட்டை ராஜா வாரிசு கார்த்தி தொண்டைமான் இணைந்தார். தற்போது ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த maithreyan தற்போது திமுகவில் இணைந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த நிகழ்வு பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. maithreyan தனது அரசியல் பயணத்தை RSS தொடங்கியவர். பின்னர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளையும் வகித்துள்ளார். மேலும் 2001ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்த அவர் மாநிலங்களவைக்கு அதிமுக சார்பாக 3 முறை தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்டார். மேலும் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட உட்கட்சி குழப்பங்களால் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு சென்றவர் மீண்டும் எடப்பாடி அணிக்கு மாறினார். அடுத்ததாக பாஜகவிற்கு சென்ற அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மீண்டும் edappati palanisami தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். அதேபோல் அதிமுகவில் அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டது. ஆனால் தன்னை உரிய முறையில் அதிமுக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என கூறி இன்று திமுகவில் இணைந்துள்ளார். இது தொடர்பாக maithreyan செய்தியாளர்களிடம் கூறும்போது, அதிமுகவின் போக்கு சரியாக இல்லை, ஆனால் அந்த கூட்டணியை அறிவித்ததே அமித்ஷா தான்.
edappadi பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணியை அறிவித்துள்ளார்.
ஒரு சிலர் திட்டமிட்டு அதிமுகவை அவர்கள் கைகளில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள். அதிமுகவில் என்னை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் ஒருமித்த கருத்து இல்லை என கூறினார். மேலும் இந்த நிலையில்தான் அதிமுகவிலிருந்து maithreyan விலகியதற்கு மற்றொரு காரணமும் கூறப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ராயபுரம் தொகுதியில் தொடர்ந்து பலமுறை வெற்றி பெற்றவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். ஆனால் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்துதான் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தனது தோல்விக்கு பாஜக தான் காரணம் என கூறினார். குறிப்பாக ராயபுரம் தொகுதியில் பெரும்பாலான மக்கள் சிறுபான்மையின மக்கள் பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டதால் தோல்வியடைந்ததாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்துதான் தற்போது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. எனவே மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வி பெறுவோம் என்ற அச்சத்தால் மயிலாப்பூர் தொகுதிக்கு ஜெயக்குமார் தாவ உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அதேபோல் மயிலாப்பூர் தொகுதி தனக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த maithreyan ஏமாற்றம் அடைந்துள்ளார். குறிப்பாக அதிமுகவில் தொடர்ந்து இருந்தால் வாய்ப்பு கிடைக்காது என்ற காரணத்தினால் திமுகவில் maithreyan இணைந்துள்ளதாக தற்போது தகவல்கள் கூறப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த maithreyan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.